ஊரில் நெட்டு கிடைக்க மாட்டேக்கு. இந்த ஊரில் நெட்டே கிடைக்க மாட்டேக்குப்பா. தெரியுதா? நெட்டு வருதான்னு தெரியலையே. வெயில் என்ன வெயில் அடிக்கி. ஆமாம், நெட்டு தான் வர மாட்டேக்கு, அடிக்கடி கட் ஆயிடுது. சரி பார்ப்போம், கிடைச்சா பார்ப்போம். யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஹாய், welcome to Moondram Pirai channel. யார் வந்திருக்கா லைவ்ல? சேட்டை பண்ணாத பாப்பா. ரொம்ப மங்கலா தெரியுது போலயே. வாங்க, லைவுக்கு வாங்க. யாரெல்லாம் வந்திருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க.
அங்க என்ன பார்க்கிறாய்?
ஏ கண்ணா, இங்க ராஜாவா வந்துருவேன்னு சொல்லி பார்த்துங்க. யாரு? மலையாளி, டிஎன் மலையாளி. ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே, என்ன சாப்பாடு?
29 பேரா? என்னம்மா நடக்கு? நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ராஜேஷ் சேச்சி ஹாய். ராஜேஷ் நல்லா இருக்கீங்களா? பெருமாள் பெருமாள் ஹாய். ஹாய் பெருமாள். சின்ன தம்பி ஹாய் மேம். ஹாய் சின்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? Thiyagarajan Babu no super, thank you thank you. Perumal Perumal hi hi. Video கிளியராக இருக்கா என்னன்னு தெரியல. சும்மாவே நம்ம வீடியோ கிளியராக இருக்காது. ஊருக்கு வந்திருக்கேன் அம்மாவை பார்க்குறதுக்கு. இங்கே நெட்டே கிடைக்க மாட்டேங்குது வீட்டுக்குள்ளே உட்காந்தா, அதனால தான் வெளியில் உட்காந்துருக்கேன். Pattayappa Perumal hi hi Perumal. Sathyaseelan Durai, your name ma'am? என் பேர் செல்வி. ஓகேவா? நல்லா இருக்கீங்களா? சின்ன தம்பி நலம், நீங்கள் நலமா? நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சின்ன தம்பி சொல்லுங்கள். தியாகராஜன் பாபு நல்லா இருக்கீங்களா? ராதாகிருஷ்ணன் சின்ன தம்பி, நான் கும்பகோணம், நீங்கள்? எனக்கு தூத்துக்குடி. தூத்துக்குடி தம்பி, தூத்துக்குடி வந்திருக்கீங்களா? இது பேட்மேனா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வீட்டிலலாம் என்ன சாப்பாடு? இல்லை புரட்டாசி மாதம் விரதமா? சின்ன தம்பி வந்திருக்கேன் அப்படிங்களா? சரி சரி சரி. சிவமுருகன், நானும் தூத்துக்குடி தான். தூத்துக்குடி தானா? ஓகே, நம்ம ஊருக்காரங்க தான். வாங்க வாங்க. சின்ன தம்பி திருச்செந்தூர். திருச்செந்தூரா? நாங்கள் மாதத்துக்கு 4-5 வாட்டியாவது வந்துடுவோம். ஓகேவா? எங்களுக்கும் திருச்செந்தூரில் முருகர்கிட்டயே இருக்கணும்னு தான் ஆசை. நிலா குட்டி அக்கா, தூத்துக்குடியில் எந்த இடம்? தூத்துக்குடியில் இது வந்து செக்காரக்குடி, ஒரு கிராமம், விவசாயம் பண்ணுவாங்க. ஓகேவா? யுவராஜ், நாங்கள் சென்னை. ஓகே யுவராஜ், நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஆண்டி, நல்லா இருக்கேன். ஓகேவா?
Dharmendra hello, hi hello. Sathyaseelan Durai, நீங்கள் என்ன ஒர்க் செய்கிறீங்க? வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். மூணு பையன் பிள்ளைகள் இருக்குது, ரெண்டு பசங்க ஒரு பாப்பா. பிள்ளைகளை பார்த்துட்டு வீட்டில் இருக்கேன். ஓகேவா? Muralikrishnan hi hi Muralikrishnan. Scene Seenu குண்டு. ஆமாம், நான் குண்டு தான். Thank you. ஏல சத்தம் போடாதீய. Sakthivel good morning. Good morning Sakthivelu, நல்லா இருக்கீங்களா? ஃபார்மின் நாலாவது குழந்தை. உங்கள் அம்மா கிட்ட போய் கேளுடா தம்பி, ஓகேவா? சின்ன தம்பி, ஹா super voice. Thank you thank you தம்பி. சக்திவேலு நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எம்மா எம்மா, என் பங்கு எனக்கு வச்சிருங்க. சரி. சின்ன தம்பி, அந்த பக்கம் பாசை தனிதான். ஆமாம். தூத்துக்குடியில் தூத்துக்குடி சாத்துக்குடி சுல்தான். முரளிகிருஷ்ணன், என்ன சமையல்? புரட்டாசி மாதம் இங்கே ஒன்றும் இல்லை. ஊரில் எல்லாரும் பெருமாளுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக எதுவும் சேர்க்க மாட்டாங்க. சக்திவேலு, நீங்கள் திருநெல்வேலியா? இல்லை, தூத்துக்குடி. தூத்துக்குடிப்பா. சின்ன தம்பி சீக்கிரம் போங்க, பங்கு போயிட போகுது. அது வேற ஒன்றும் இல்லை, இங்கே அம்மா ஊருக்கு வந்திருக்கேனா, இங்கே வந்து பண்ணையில் பால் கொடுப்பாங்க. மாட்டில் இருந்து பீச்சி கொஞ்சம் தண்ணி கலக்காமல் கொடுப்பாங்க. நம்ம அங்கே இருக்கிற இடத்துலலாம் பால் பாக்கெட்டு தானே வாங்குவோம். இந்த காஃபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்து குடிச்சிருக்கேன்னா, இங்கே வந்துட்டாலே அம்மா எங்களுக்காக வாங்கிடுவாங்க. அதான் காஃபி போட்டுட்ருக்காங்களா, காலைல வந்தோடனே சாப்பிட்டோம், இன்னும் சாயங்காலம் வீட்டுக்கு கிளம்பணுமா, அதான் என் பங்கு காப்பியை வச்சிருங்க அப்படிங்க, இல்லைன்னா குடிச்சிருவாங்க. ரொம்ப பிடிக்கும், அதனால தான். சந்தோஷ்குமார், ஏன் பங்கு? ஃபார்மின் சைதாப்பேட்டை மைதானத்தில். சின்ன தம்பி ஹாஹா.
சக்திவேலு, அந்த ஸ்பீச் அதே மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன். ஓகே, நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோவுக்கு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னைய மாதிரி சின்ன சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேவா? என்னடி பண்ணுற?
என்ன பண்ற?
ஓ, வெயில் அடிக்குதுங்க, வீட்டுக்குள்ளே போ.
தேங்க்யூமா.
சரிம்மா.
Welcome சொல்லுமா.
Welcome.
சின்னத்துலயே அப்படித்தான்.
சக்திவேலு, சாப்பிட்டீங்களா?
சக்தி.
இல்லை, மத்தியானம் இனிமேல் தான் சாப்பிடணும். காலையில் அம்மா வீட்டில் வந்து சாம்பார் வச்சுருந்தாங்க, சோறு பொங்கி முட்டைக்கோஸ் பொரிச்சிருந்தாங்க, அப்பளம் சாப்பிட்டாச்சு. மத்தியானமும் அதே சாப்பாடு தான். சக்திவேலு லைக் கொடுத்துட்டேன். Thank you thank you தம்பி. சின்ன தம்பி லைக் போட்டாச்சு, போட்டிங்களா? நன்றி. சக்திவேலு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நன்றி நன்றி. Prince Valentine hi hi Prince. Sivamurugan அக்கா 3 லைக் போட்டாச்சு, thank you. வீட்டுக்குள்ளே போதுங்க.
அம்மா.
சக்திவேலு, இதுதான் ஃபஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன் லைவில்.
சட்டி
ஆமாம், நம்ம சேனல் ஆரம்பிச்சே ஒரு மாதம் தான் ஆகுது.
ஒரு மாசம்.
எட்டி போடி எங்கிட்டு.
ஒரு மாசம் ஆரம்பிச்சுக்கோ, லைக் பண்ணிருங்க.
ஒரு மாதம் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமான விஷயம். லைவ் இப்போ தான் போட்டுட்ருக்கேன், ஓகேவா? சின்ன தம்பி, டேய் பேமினு அவங்க ரொம்ப பேசுகிற. அது என்ன செய்ய, 10 பேர் இருக்கிற இடத்துல 2 பேர் அப்படி தான் இருக்காங்க. என்ன செய்கிறது? நம்ம அதை படிக்காமல் விட்டுட்டு போயிட வேண்டியதுதான்.
லைக் பண்ணிருங்க.
பெரின் வாலண்டியர் ஹாய், உங்கள் பேர் என்ன? என் பேர் செல்வி, ஓகேங்களா? சின்ன தம்பி தப்பாக பேசாத. அது அப்படி தான் பேசுவாங்க. நம்மளை வந்து திரும்ப பேசுகிறதுக்காக தூண்டுறாங்க. நம்ம அந்த மாதிரி பேசணுன்னா அதில் 4 பேர் இது என்ன பொம்பளையா அப்படின்னு சொல்லி பேசுவாங்கள்ல. அதுக்கு நம்மளோட அந்த குணத்தை வந்து அவங்க மாற்றுறாங்களாம். சரி இருக்கட்டும், எல்லாத்தையும் கொஞ்சம் சமாளித்து பார்ப்போம்.
பர்லின் வாலிட்டு நான் லைக் போட்டாச்சு. Thank you தம்பி. சின்ன தம்பி பாப்பா ரெக்கமெண்டு. ஆமாம், ஒரு மாதம் ஆகிட்டு சேனல் ஓப்பன் பண்ணி, இல்லை எல்லாரும் போட்டுருங்க லைக்கு அப்படிங்க. வாய் வாய். சக்திவேலு சேட்டை பண்ணுவா போலயே இருக்கு உங்கள் பொண்ணு. ரொம்ப பயங்கர சேட்டை. எய்த்து எய்த்து பேசுவா. என்னைய வார்த்தைக்கு வார்த்தை குந்தாணியும்பா குண்டும்பா. என்னம்மா?
வீடியோல எல்லாத்தையும் சொல்லி
இல்லைம்மா, நான் வீடியோவில் சொல்லலை லூசு, சும்மா பேசிட்டு இருந்தேன்.
லைவோ?
இது வேற.
இந்தாடி லைவ்ல ஏதாச்சும் நான் சொன்ன
சின்ன தம்பி சூப்பர். சரிம்மா, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். பாலா, இது எந்த ஊர் சிஸ்டர்? இது தூத்துக்குடி, தூத்துக்குடி தம்பி. பாப்பா, what is your name Prince? Selvi, செல்வின்னு சொன்னேன்ல. வெயில் பயங்கரமாக அடிக்கி, வீட்டுக்குள்ளே போனால் நெட்டே கிடைக்க மாட்டேங்குது.
வீட்டில் நம்ம பால் அடுப்பு வச்சோம் அப்படின்னா சூடான பொங்கிட்டு இருக்கும். கடையிலனா இந்த ஒரு இதுக்குள்ள பால் ஊற்றுவாங்களோ, அதுல பத்தாது.
இக்க.
அது எப்படி
சின்ன தம்பி, பாப்பா அம்மா உன்னை ஏமாத்துறாங்க. ஆமாம், அவளை பற்றி யார்ட்டையும் சொல்லிடக்கூடாதான். ஆ சின்ன தம்பி, சரி மேடம், பாய் பாய் பாய், போயிட்டு வாங்க.
அண்ணா, இந்த கிளாஸ்ல பால் ஊத்தி. அண்ணா, என் காசு, இந்த காசு தனியா இருக்கா? இந்த கிளாஸ்ல பால் பால் ஊத்தி.
பாலா, your face சூப்பராக இருக்குது சிஸ்டர். அப்படிங்களா? Okay, thank you. அதாவது நம்மளை மாதிரி குண்டா இருக்கிறவங்களையும் மதித்து, அக்கா நீங்கள் நல்லா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன ரைட்டு. சத்தியசீலன் துறை செல்வி மேம், வெயிலில் உட்காந்து தலைவலிக்காதா? குண்டு செல்வி மேடம், தலைவலிக்க தான் செய்யும். ஆல்ரெடி எனக்கு தலைவலி இருக்குது. ஒரு 10 வருஷமாகவே டெய்லி ஒவ்வொரு மாத்திரை போட்டுருவேன். விக்ஸ் ஆக்ஷன் 500ன்னு ஒரு மாத்திரை இருக்குல்ல, அது டெய்லி ஒன்று போட்டுருவேன். ஏற்கனவே எனக்கு தலைவலி இருக்குது.
உள்ள வீட்டுக்குள்ளே போனால் இந்த ஊரில் வந்து டவரே கிடைக்க மாட்டேங்குது. இல்லைன்னா அங்கிட்டு காட்டு பக்கம் அங்கிட்டு ஒரு கோவில் இருக்குது, காட்டு கோவில், அங்கிட்டு தான் போகணும். அங்கிட்டு தான் நல்லா கிடைக்கி. டவர் வல்லுசாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் சரி வெளியில் வந்து உட்காந்தா கிடைக்கான்னு பார்ப்போம். ஷெடியூல் வேறு போட்டேன்னா லைவ் வரேன்னு சொல்லிட்டு சொன்னால் சொன்ன மாதிரி செய்யணும்ல. அதான் சரி ஒரு அரை மணி நேரம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? மத்தியானம் என்ன சாப்பாடு?
அவங்க சில சமயம் ஊர்ல இருக்காங்க, சில சமயம் வீட்டுல. உங்க போலீஸ்ல இருக்காங்கன்னா என்ன இருப்பாங்க? வீட்டுக்கு வராங்க.
ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு வந்துட்டு போறாங்க.
ரெண்டு நாளா?
பாலா.
என்ன ஆஃபரா இருக்கு?
கண்ணாடி வைக்க வச்சாச்சு. கண்ணாடி இதா இருக்குல்ல, கண்ணாடி.
என்னது?
இப்போ சடங்காகி சடங்கு வர மாதிரி இங்கே இருக்கான்.
ஏலே, உனக்கு முன்னாடி ஒருத்தர் நம்மள அவன் தான் இப்படி அவன் பக்கத்துல இருந்தானா, இல்ல அவனுக்கு இருந்தாலும் நேத்து கல்யாணம் கட்டி கொடுக்குற வயசு இல்ல.
கல்யாணம் கட்டி எனக்கு 15, அவனுக்கு 16 இருக்காங்க. இந்த பையன்
ராஜி.
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, ஒரே இருட்டாக இருக்குது.
பிள்ளை பிறந்து
நம்ம சேனலை யாரெல்லாம் முதல் தடவையாக பார்க்கிங்களோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகேவா? யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க?
வெங்கப்பட்டியில வெங்கிப்பேட்டை.
தெரியவே மாட்டேங்குது.
அந்த முதல்ல கருத்து கலந்தது அதுக்கு இவனுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? வயசு வித்தியாசம்.
2 வயசு வித்தியாசம்.
ரொம்ப வெயில் அடிக்கு, தெரியவே மாட்டேங்குது.
மேஜர் ஆயிருக்கும்ல.
பாலா நான் சிஸ்டர், நீங்கள் இருக்கீங்களா? Okay, thank you. Sathyaseelan துரை, உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்? எங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்? புரட்டாசி மாதம், அதுதான் ஸ்பெஷல். நல்லா கோயில் கொடை சீசன், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, அதில் தான் எங்கள் ஊரில் ஸ்பெஷலாக இருக்கும். ஒரே கோயில் கொடை திருவிழா அந்த மாதிரி தான் இருக்கும். பூரா சொடலை மாடன், பேச்சியம்மன் இந்த மாதிரி இருக்கும்.
தேங்க்யூமா.
சரிம்மா, போதாய்.
Thank you.
மவனா மவளா?
சாப்பிடாத கொடுக்குறியா?
மவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு வருதுன்னு ஒரு பையன் பிள்ளை இருக்கு, பையன். இது பையன் 23 வயசு.
அக்கா தான் வீடு.
பொண்ணு மூணு தட்டு கொடுத்தாங்க. ஒரு கடல மிட்டாய் 10 ரூபா பாக்கெட் ஒன்று, இந்த தட்டு ஒன்று, ரெண்டும் பையில போட்டு போட்டு கொடுத்தாங்க. ம்.
வாங்க, யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க?
அங்க
என்னாச்சு? யார் ஒன்றுமே பேசலை.
அங்க ஒரே ஒரு தட்டு மட்டும் பைக்ல தள்ளி விட்டுட்டாங்களா?
ஆமாம், இந்த இதுதான் அவன் கல்யாணம் பேர் போட்டுருக்கான்.
திருமண தாம்பூலம் மலை அரசன் விஷ்ணு பிரியா.
ம்.
பொண்ணு வெளியூரோ?
வெளியூர். தேனி பக்கம்.
ஏங்க
சும்மாவே நீங்க வேலை வைக்க மாட்டேங்கிறீங்க.
எப்பயும் பண்ணாங்க, எந்த மறக்க மாட்டாங்க, உடனே பண்ணாங்க.
மழைக்காலம் வேற.
எப்படியோ போய்
நம்ம சேனலில் திருச்செந்தூர் முருகரை பற்றியாக இருக்கட்டும், இல்லை ஜாதகத்தை பற்றியாக இருக்கட்டும், இல்லைன்னா பாப்பா dance, நிறைய உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோஸ்லாம் இருக்குது. போய் சேனலில் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும்.
இப்போ 300 பை கிடக்கான் இதில். அன்னைக்கு 10 பை அவன் அடுத்து வந்தான்.
அதே நிறைய பேர்லாம் போட்டு மாரி மாரி பாண்டி.
குடல என்கிட்ட.
மாரியப்பன்.
ஏய் ஏன்று குடுல.
மாரி பாண்டின்னு மாரி பாண்டி.
சரி.
இந்த மாரியப்பன் நம் பரமேஸ்வரி.
ஆ, அதான் உண்மையா போகும்.
குடுல.
தங்கள் அன்புள்ள மாரியப்பன் பரமேஸ்வரி நாளை பிரகாரம் முத்துமாரியம்மன் முத்துமாரியம்மன்
சுரேஷ், இந்த மாதிரி வெயிலில் உட்காந்து யார் போட சொன்னது லைவ்?
கோழிக்கொடி சென்னை.
உண்மைதான் தெரியுது. நான் டவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன் தம்பி.
மாரி பாண்டி முருகன்
டவர் கிடைக்க மாட்டேக்கு. போடுறேன்னு சொல்லி ஷெடியூல் போட்டுட்டேன்.
கூதல்வாய்.
திரும்ப அதை ரிமூவ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டவர் கிடைக்கலன்னு சொல்லி. சரி, அதை பார்த்து ஒரு 4 பேர் இந்த அக்கா வந்து இத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
அந்த அதுல பத்திரிக்கை குடுல பையன் உள்ள.
நான் இப்போ முடிச்சிருவேன், ஓகேவா?
அதுவும் அங்க உள்ளதுதானா?
ஜம்முன்
தின்ன.
ஆ இருக்கு.
கிளாஸை போட்டு வா, கிளாஸை போட்டு வா.
அடிச்சு
இல்ல
தாமோதரன் அக்கா, உங்கள் வீடியோ தெரியல அக்கா. தெரிய மாட்டேங்குதோ?
வசமா வரும்.
சரி, ஓகே. வல்லுசா டவர் இல்லை போல் அந்த ஊரில். சரி, ஒன்றும் செய்ய முடியாது.
வாடகை
இல்லைனாலும் நம்ம செல்லில் இருந்தாலும் வீடியோ தெரிஞ்சிருமாக்கா அப்படிங்கிங்களோ? ஏற்கனவே நம்ம வீடியோலாம் வீக்காக தான் இருக்கும், தெரியாது. வேறு ஃபோன் தான் மாற்றணும். ஒரு ஆள்கிட்ட கடன் கேட்டிருக்கேன். ஒரு 2 நாளில் வாங்கி ஒரு செகண்ட் ஹேண்ட்லையாவது ஒரு ஃபோன் வாங்கிடுவேன். 2 நாளில் வாங்கணும், ஓகேங்களா?
அம்மா, அம்மா, காசு இல்லாம நீ போன் வாங்க முடியாதுமா.
அதுக்கப்புறம் வீடியோலாம் தெளிவாக இருக்கும்.
அவர்களின்
சரிம்மா, காசு இல்லாமல் வாங்க முடியாதா?
வள்ளி நாயகம்
ம். சின்ன பிள்ளைகள்லாம் இப்போ நினைக்கவே முடியாது யாரையுமே.
கிருஷ்ணசுவாமி அவர்கள், வையம்மாள் அவர்களின்
என்ன வாய் பேசுதுவோ. நாமெல்லாம் இப்படிலாம் பேசியிருக்கவே மாட்டோம்.
திரு மாரியப்பன் திருமதி பரமேஸ்வரி அவர்களின் புதல்வனுமான திருநிறை செல்வன் கடைசி பையனும் அதான் அப்படி சொல்லுங்க.
ம்.
மலையரசன் பிசி காலேஜ் முடிச்சாங்க.
ம்.
இந்து சம அறநிலையத்துறை ஜாதி பேர்.
வேலையில இருக்கான்.
இருடி இருடி.
கோயில்ல வேலை பார்க்கான்.
திருத்தணி முருகன் கோயில் அப்படின்னு படிச்சான்.
ஆ.
நல்ல வேலைக்கு போக வேண்டாமா? கோயில் வேலை படிச்சான்.
தாமோதரன் வீடியோ தெரியல.
காமெடியா போடுவோம்ல அந்த
சரி ஓகே, வீடியோ தெரியலையா? Thank you thank you. சரி, முடிஞ்சால் ஈவினிங்கில் லைவ் போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம்.
படிச்சுட்டாரு. சரி சொல்லு.
ஓகே, சாரி சாரி மக்களே. ஓகே, thank you, பாய்.
மணினா புழுக்கும் புழுக்கும்
எல்லோரும் சேஃப்டியாக இருங்க, பாருங்கள். பாய்.
சர்பத்து போட போடுறது போட்டு அந்த போன்ல எழுதி வச்சிருக்கான்.